கூடாது. என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. நான் உள்ள வரப்போறேன், எல்லாம் சேர்ந்து ஆடுவோமா? ஆடிடுவோமா? எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு மாமா இருக்காங்க, உங்களுக்கெல்லாம் இருக்காங்களா? இல்லையா? இல்லையா? இன்னையில இருந்து வந்து உங்களுக்கு கவலைப்படாதீங்க.
எப்ப வருவேன்னு இங்க ஆள் நாங்க ஆளு காத்துக்கிட்டு இருக்கோங்க. மீ சீசெல்லாம் பாரு ஒரு மாதிரியா.
அது வேறயா? இல்ல,
நீ வாரேன்னு சொன்ன இது எந்திரிச்சு அலாட் ஆயிட்டாப்ல.
கட்டுப்பாடான ஊரு. இங்கிட்டு இப்படி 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 உட்கார்ந்துருக்காங்க.
இல்ல இல்ல, நீ வாரேன்னு சொன்ன வேமா எந்திரிச்சு அலாட் ஆற. அப்ப திடீர்னு
நான் அங்க வரமாட்டேன், பெண்கள்ட்ட தான் போவேன். நீங்க போங்க. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மல்ல இடம் தேதியத்தான் பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மல்ல இடம் தேதியத்தான் பேச பேச பேச. ஆமா, ஆளுல ஏழகம் தாண்டி. அடடா, நானும் எங்கெங்கயோ போயிருக்கேன்.
ஆ
தமிழ்நாடு போயிருக்கேன், சிங்கப்பூர் போயிருக்கேன், மலேசியா போயிருக்கேன்.
ஆ
ஆனா பெண்கள் சிங்கப்பூர் போயிருக்கேன். போன மாசம் பொங்கலுக்கு நான் சிறப்பு அழைப்பாளர். அப்படிதானே தம்பி?
ஆமா ஆமா ஆமா, சிங்கப்பூர்.
மாமா அப்படிதானே மாமா?
ஆஹா, ஏ ஆமா ஆமா ஆமா,
அதனால இந்த மாதிரி பெண்கள் கூட்டத்தை நான் பார்த்ததில்ல, அப்படி சத்தம் போட்டு பார்த்ததில்ல. உங்களுக்கு நீங்களே சூப்பரியா சூப்பரியா. இனி நான் ஸ்டேஜுக்கு போக மாட்டேன், இங்கதான். சரியா? இப்படி ஆளுலகி அழகன் தாண்டி எங்க மச்சான் ரொம்ப மீச காரன் தாண்டி. எங்காவது மீச இருக்கா? அடடா, எப்படி இருக்கு பாத்தீங்களா மீச?
அப்படியே பாரு பாரு.
எப்படி இருக்கு மீச?
அணைச்சி திருகிட்டு இருந்தேன்.
வெட்டி விட்டு வந்திருக்காரு. இவர் யார் தெரியுங்களா?
யார் அவரு?
இவர் தான் எங்க சின்ன தாய் மாமா.
எப்ப அப்பள அந்த மோரம் கட்டி கொஞ்சம் காமி பாய்பா, ஜூம் பண்ணு பாரு, கொஞ்சம் ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு.
அப்பையில இருந்து இவர் தான் தாய் மாமா. ஆமா, சூப்பரா இருக்காரு. அழகன்னா அழகந்தாப்பா. இப்படி ஆளுல அழகன் தாண்டி எங்க மாமா அரும்பு மீச தாண்டி.
ஆஹா,
நம்ம ஆடுவோமா? ஆசை வச்ச மச்சான் தானே ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னாம். ஆசை வச்ச மச்சான் தானே ஆத்து பக்கம் வந்து நின்னா மனசுக்குள்ளே. அடடா, என்ன என்ன ஆட்டம். மறுபடியும் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மல்ல இடம் பேச பேச. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, அவ மல்ல இடம் பேச பேச.
ஏன் நீங்களும் ஆட மாட்டீங்களா? மறுபடியும் சுத்தி பார்த்தேன், இவர் தான் குங்கும போட்டு வச்சுட்டு குணமா உட்கார்ந்துருக்காரு. இல்ல மாமா, நீங்களும் குங்கும போட்டு வச்சிருக்கீங்க. ஐயா மைக் எடுங்க யாராவது. இப்படி குங்கும பொட்டுக்காரன் இவர் யார் தெரியுமா?
யாருமா?
எங்க பெரிய மாமா, தாய் மாமா.
என்ன அது என்ன?
சூப்பரா இருக்காரா?
சரி, எனக்கு ஒரு டவுட்.
பெரிய தாய் மாமா.
அவரா?
ஆமா, என்னை பார்த்ததும் வெக்கப்படுறாரு.
ஐயோ சிரிப்பு இங்க அள்ளி எரியுதியா மனுஷனுக்கு.
தங்கச்சி
இதான் சான்ஸ் உண்டு.
மனைவி வந்து அத்தை வந்திருக்காங்களா? எங்க இருக்காங்க? வீட்டுல இருக்காங்களா?
அப்போ
கண்ணா லட்டு தின்ன ஆசையா வீட்டுல இருக்காங்களா?
ரெண்டு லட்டு தின்ன ஆசையா?
உங்க மகன் வந்திருக்காரா? மகன் வந்திருக்காரா? கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையா. ரெண்டு பேரும் வீட்டுல. இன்னைக்கு பெரிய மாமனார் மருமக தான் இன்னைக்கு ஆட்டம். எப்படி இருக்காரு மாமனாரு? சூப்பரா இருக்காரா?
நல்ல ஆளே அப்பா.
என்னைய பார்த்தது முடியெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காரு
அவ்வளவுதான். நான் ஆயுசு அவருக்கு எப்படி 80-90 வயசுக்கு பிறகு போயிடும்.
மாமனாரா. மருமகளும் நம்மள குத்தாட்டம் போடுறோம், போடுவோமா? இப்படி குங்கும பொட்டுக்காரன் எங்க மாமனாரு குறும்பு செய்யும் சேட்டைக்கார. இது என்ன ஊரு? என்ன ஊரு? என்ன ஊரு? எனக்கு ஏலக்காயா? மேல மேலக்கடாரம்.
மேலக்கிடாரம்.
ஓகே, மேலக்கடாரம் எல்லையிலே குளிக்கையிலே நம்ம ஊரு எல்லையிலே குளிக்கையில ரெண்டு பேரும், நம்ம ஊரு எல்லையில குளிக்கையில ரெண்டு பேரும் மனசுக்குள்ள, ஏ மனசுக்குள்ள, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மாலையிடு தேதியத்தான் பேச பேச, ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மாலையிடு தேதியத்தான் பேச பேச. வச்சுக்கோ. கஷ்டப்பட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் காப்பி குடிச்சிட்டு இருக்கிய தம்பி.
என்ன பண்றது,
போன வருஷம் மேலக்கிடாரம் பக்கத்துல நான் கச்சேரி வந்திருந்தேன்.
நாங்க மேல கிடாரமே தான் வந்தோம்.
போன வருஷம் வந்திருந்தீங்களா?
ஆமா ஆமா.
நான் அதுக்கு பக்கத்துல வந்திருந்தேன்.
சரி,
என் நம்பர் ஒரு மாமா வாங்கினாரு.
என்ன சொல்றீங்க?
அவர் இங்கதான் வந்திருக்காரு தம்பி.
அப்படியா?
ஆமா, நம்பர் காட்டக்கூடாதுல்ல, காட்டுனா போச்சே, கொத்திட்டு போயிருவாங்க.
பத்தியில ஆளை காட்டவே இல்லை. சரி, போச்சு.
அதனால அப்படி வாட்ஸ்அப்ல வந்தாரு, ட்விட்டர்ல வந்தாரு, இன்ஸ்டால வந்தாரு, பேஸ்புக்ல வந்தாரு.
நேர்ல வந்தாரா?
நேரம் 6 மாசத்துக்கு முன்னாடி வந்தாரு, பத்திரிகையோட வந்தாரு.
என்ன சொல்றீங்க?
அவருக்கு கல்யாணமா? அவருக்கு 5வது கல்யாணமா? எனக்கு எத்தாவது கல்யாணம்? எனக்கு எத்தனாவது கல்யாணம்? அது லிஸ்ட் போவோம், இருந்துட்டு போகட்டும். இப்படி கல்யாண ஆசையில ஏ மச்சான் என்னைய காத்திருக்க, வச்சு போட்டான். இப்ப நானும் எங்க தங்கச்சி எல்லாம் ஆட போறோம். இதெல்லாம் என் தங்கச்சிங்க எப்படி இருக்காங்க?
ஆமா இருங்க தங்கப்பண்டினே, நல்லா ஜூம் போங்க அப்படியே.
நல்லா சூப்பங்க எங்க தங்கச்சிங்க எல்லாம். கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா, கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா கச்சு முட்டான். கட்டழகு நெஞ்சுக்குள்ள கருவமுள்ளா கச்சு முட்டான். மனசுக்குள்ள ஏ மனசுக்குள்ள மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மல்லையிடம் பேச பேச, என் மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை, மல்லையிடம் பேச பேச பேச. ஆட மாட்டியா? ஆடுவீங்களா? அங்க சுத்தி இங்க சுத்தி அங்க சுத்தி இங்க சுத்தி ஏன் கரகம் இன்னைக்கு கலைமுருகன்ட்ட வந்தேன்.
ஆளு சுத்தி சுத்தி உங்களுக்குமா
என்ன இப்படி வர்றாரு? வேட்டி எப்படி எப்படி எதுக்காக கேளுங்க எல்லாரும், எதுக்காக அப்படி வர்றீங்க? எங்க அக்கா கிட்ட கேளுங்க. எங்க தங்கச்சி கேக்குறாங்க, பதில் சொல்லுங்க. எதுக்காக வர்றீங்க?
என் குழந்தையா மாதிரிலாம் அப்படிதான் சொல்லுங்க.
சொல்லுவாங்க. அங்க சுத்தி இங்க சுத்தி. குழந்தையா, அடாடா. எல்லாருக்கும் ஸ்பெஷல் காஃபி ஆர்டர். ஏ சார்பா குழந்தையாலானே ஏமா எனக்கு தங்கச்சினா அவங்க எல்லாம் குழந்தையா தானே உங்களுக்கு?
எப்படி பிடிக்கிறாரு பாருங்க.
ஏன் கரகம் கலைமுருகன்ட்ட வந்த இன்னைக்கு நான் இப்ப பண்ணிக்கிட்டே இருக்காருப்பா.
எங்க ஒருங்க குச்சி. சரி
போனு டேட்டு கொடுத்ததுல இருந்து போன் பண்றாரு, என்னால எடுக்க முடியல.
ஆமா
நல்ல வேலையா போச்சு, பதறி போனேன்.
ஏன் போன? ஆமா பண்
நீங்க வா, நீங்க வாடிக்க
நான் அதோட மாமா
இருந்தாலும்
பறந்துட்டீங்கன்னா.
மாமா நான் அதோட உதறி போனேன்.
ஏன் நான் அதோட பதறி போனேன், நான் அதோட பதறி போனேன்.
நீங்க பதறி போனீங்க, நான் உதறி போனேன்.
இருந்தாலும் எங்க பாட்டி ஒண்ணு சொல்லி அனுப்பிச்சு, தம்பி அடியே அடிய பேத்தி கலைமுருகன் கச்சேரிக்கு போற, பாத்து பக்குவமா.
ஆமா.
பத்தியா சிரிப்பு பத்தியா? டெல்லிக்கு ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, டெல்லிக்கு ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, குமரிக்கு அழகுண்டு கிழவிக்கு அறிவுண்டு அழகுல அறிவழி மறக்காதே, டெல்லிக்கு டெல்லிக்கு ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. அதேதான் அதேதான் பாட்டியே காணமையா. கட்சி ஒண்ணு தேர்ந்தெடுத்தாலும் தாய் குலங்கள் ஆதரிச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, புட்டி வாங்கி விருந்து வச்சாலும், பொட்டி பணத்தை திறந்து வச்சாலும், பாட்டி சொல்ல தட்டாதே. வாழ்க்கை இங்கே அநியாயம், பெரியார் சொன்ன வெங்காயம். வாழ்க்கை இங்கே அநியாயம், பெரியார் சொன்ன வெங்காயம். மூத்தோர் சொன்ன வார்த்தை அது கடலில் விட்ட பெருங்காயம். டில்லிக்கு டில்லிக்கு ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே. பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. மந்திரியாக ஒதுங்கினாலும், மந்தையோரா ஒதுங்கினாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. மந்தையோரா ஒதுங்கினாலும், மந்திரியாக ஒதுங்கினாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. அழுத புள்ள ஜெயிக்காது, அவச்ச நெல்லு முளைக்காது. அழுத புள்ள ஜெயிக்காது, அவச்ச நெல்லு முளைக்காது. தங்கம் மட்டும் தேய்ச்சா கூட எருமை நரவெளுக்காது. இப்படி ஆத்தங்கர தோப்புக்குள்ள. ஆமா ஆமா, ரொம்ப நேரமா என் மனசுக்குள்ள
என்ன சொல்றீங்க?
சொல்றேனே, ஏதாவது கேக்குறியா?
என்ன சொல்றீங்க? மைக்கு வேற வேலை செய்யல இடையில.
மைக்கு வேற வேலை செய்யல.
ஆமா, மனசுக்குள்ள
என் மனசுக்குள்ள ரொம்ப நேரமா சொல்லிடுறேன், ஏதாவது கேக்குறியா? நீ எப்படி கேப்ப? நீ குச்சாலதான் இருக்க. இப்படி ஆத்தங்கர தோப்புக்குள்ள கட்டாயம் பாடணும், உனக்காக பாடணும். இப்படி அந்தி சாயும்
என்ன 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 செஞ்சியா?
அத்த மக வருவாயின்னு ஆசையோட, அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். அத்த மக வருவாயின்னு ஆசையோட காத்திருந்தேன். மனசுக்குள்ள, ஏ மனசுக்குள்ள, மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவ மார்ல கிட்ட பேச பேச. ஏ மனசுக்குள்ள மாமா மகன் ஆசை ஆசை. அவ மார்ல கிட்ட பேச பேச. அவ மார்ல கிட்ட பேச பேச. கை தட்டி கை தட்டி கை தட்டி கை தட்டி தட்டி. ஆமா ஆமா ஆமா, அதேதான் அதேதான் அதேதான். நீங்க பேசுங்க.
இந்த இசை நிகழ்ச்சி உங்களுக்கு.